மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சட்டத்துறை சார்பில் மதுரை மாவட்டம் தல்லாக்குளம் தங்கராஜ் சாலையில் 1,35,088 சதுர அடி பரப்பளவில் 48,20,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் மதுரை அரசு சட்டக் கல்லூரிக்கென புதிதாக கட்டப்பட்டுள்ள கல்வி மற்றும் நிர்வாக கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட அரசு சட்டக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் நலன் கருதி 25 வகுப்பறைகள், கருத்தரங்கு மண்டபம், காணொலி காட்சி அறை, சொற்பொழிவு அறை, உள் விளையாட்டு அரங்கம், மாணவ மாணவியருக்கு தனித்தனி ஓய்வறைகள், மாதிரி நீதிமன்ற அரங்கம் மற்றும் நவீன தரத்தில் கல்லூரி அலுவலகம் ஆகிய பல்வேறு வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் காந்தி நகரில் 20,000 சதுர அடி பரப்பளவில் 6,46,85,000 ரூபாய் மதிப்பீட்டில் வேலூர் அரசு சட்ட கல்லூரிக்கென தரை மற்றும் 2 தளங்களுடன் கூடிய புதிதாக கட்டப்பட்டுள்ள நூலக கட்டடம் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டடத்தில் மாணவர்களுக்கான குறிப்புதவி பிரிவு, புத்தகங்கள் வழங்கும் பிரிவு, அதிவேக இணையதள வசதியுடன் கூடிய மின்மண்டலம், கருத்தரங்கு கூடம், நூலக குழு அறை மற்றும் நூலகர் அறை ஆகிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் நலன், சுற்றுச்சூழலுடன் கூடிய தரமான கல்வி கற்றிட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கல்வி மற்றும் நிர்வாக தொகுதி கட்டடங்கள் மற்றும் நூலக கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.